வணக்கம். ஐந்தாம் வகுப்பு இயல் மூன்று சொற்றொடர் அமைப்பு முறை கற்கண்டு. கற்கண்டு என்பது இலக்கணம். இலக்கணம் மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் நமக்கு துணை புரிகிறது. ஒரு தொடர் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். சொற்றொடர். சொற்றொடர் என்பது சொற்கள் ஒன்றை ஒன்று தொடர்வது சொற்றொடர் எனப்படும். ஒரு சொற்றொடரில் சொற்கள் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வருவது மாதிரி அமைவது சொற்றொடர். இதற்கு ஒரு உதாரணம், அமுதன் படம் வரைந்தான். அமுதன் என்ற சொல், படம் என்ற சொல், வரைந்தான் என்ற சொல் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து ஒரு சொற்றொடராக அமைந்துள்ளது. ஒரு சொற்றொடர் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்றால் அவற்றில் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இந்த மூன்றும் அமைவது மாதிரி ஒரு சொற்றொடர் அமைக்க வேண்டும். இதை ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட், வேர்ப் என்று படிச்சிருப்பீங்க. எழுவாய் என்றால் சப்ஜெக்ட், செய்யப்படு பொருள் என்றால் ஆப்ஜெக்ட், பயனிலை என்றால் வேர்ப். ஒரு சொற்றொடரில் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இந்த மூன்றும் அமைவதுதான் ஒரு சொற்றொடர். சொற்றொடர்களின் வகைகளை அறிந்து கொள்ளலாம். எழுவாய். எழுவாய் என்பது ஒரு தொடரில் யார், எது, எவை, எவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே எழுவாய். ஒரு தொடரில் யார், எது, எவை, எவர் என்கின்ற வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே எழுவாய். குதிரை ஓடியது. எது ஓடியது? குதிரை ஓடியது. அப்ப குதிரை என்பது எழுவாய். அதுபோல எழுவாய்கள் பெரும்பாலும் சொற்றொடர் அல்லது வாக்கியத்தின் தொடக்க சொல்லாக தான் வரும். பெரும்பாலும் சொற்கள்ல முதல் வார்த்தையாகத்தான் எழுவாய் இருக்கும். எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். நம் ஒரு தொடரில் எழுதுற பெயர் சொல்தான் எழுவாயாக அமையும். இவற்றிற்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். யார் என்ற வினாவுக்கு பதிலாக வரும் சொற்றொடர் தென்றல் நடனம் ஆடினாள். யார் நடனம் ஆடினாள்? தென்றல் நடனம் ஆடினாள். அப்ப இந்த தொடரில் தென்றல் என்பது எழுவாய். தென்றல் என்பது இத்தொடரில் எழுவாய். அடுத்த உதாரணம் எது? கிளி பறந்தது. எது பறந்தது? கிளி பறந்தது. இத்தொடரில் கிளி என்பது எழுவாய். அடுத்து எவை?
குதிரைகள் ஓடின. எவை ஓடின? குதிரைகள் ஓடின. வினாக்களுக்கு பதிலாக வரும் குதிரைகள் என்பது எழுவாய். எவர்? மாணவர்கள் வந்தனர். எவர் வந்தனர்? மாணவர்கள் வந்தனர். இத்தொடரில் மாணவர்கள் என்பது எழுவாய். அடுத்து நம்ம பார்க்க போறது செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள் என்பது ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படு பொருள். நம்ம அமைக்கிற ஒரு தொடர்ல யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வர சொல்லுதான் செய்யப்படு பொருள். அதுபோல செய்யப்படு பொருள் ஒரு சொற்றொடரிலும் ஒரு வாக்கியத்திலும் எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் தான் வரும். செய்யப்படு பொருள் வந்து எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் தான் செய்யப்படு பொருள் வரும். அதுபோல செய்யப்படு பொருள் ஒரு செயலுக்கு காரணியாக இருக்கும். அந்த அந்த சொல் வந்து அந்த செயல் நடக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அந்த சொல்லுதான் செய்யப்படு பொருளாக கருதப்படும். இப்ப செய்யப்படு பொருளை யாரை, எதனை, எவற்றை என்ற வினாக்களுக்கு விடையாக வரும்னு பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் யாரை அப்படிங்கிறதுக்கான உதாரணம், ராமன் சீதையை பார்த்தான். ராமன் சீதையை பார்த்தான். இத்தொடரில் ராமன் யாரை பார்த்தான்? ராமன் சீதையை பார்த்தான். இத்தொடரில் சீதை என்பது செய்யப்படும் பொருள். அடுத்த உதாரணம் எதனை? கவிதா பாடம் படித்தாள். கவிதா பாடம் படித்தாள். கவிதா எதனை படித்தாள்? கவிதா பாடம் படித்தாள். இத்தொடரில் பாடம் என்பது செய்யப்படும் பொருள். எவற்றை? கண்ணன் அம்பு எய்தான். கண்ணன் அம்பு எய்தான். இத்தொடரில் கண்ணன் எவற்றை எய்தான்? கண்ணன் அம்பு எய்தான். அம்பு என்பது இத்தொடரில் செய்யப்படும் பொருள். அடுத்து நம்ம பார்ப்பது பயனிலை. பயனிலை என்பது ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலைன்னு சொல்றோம். அதாவது ஒரு தொடர்ல இருக்க வினை முற்றுதான் பயனிலை.
அதுபோல பயனிலை பெரும்பாலும் சொற்றொடர் அல்லது வாக்கியத்தின் இறுதி சொல்லாகவே வரும். பயனிலை ஒரு சொற்றொடரில் இறுதி சொல்லாகவே வரும். அதுபோல ஒரு வாக்கியத்தில் அவர், அது செய்த செயலை பயனிலை குறிக்கும். பயனிலை வந்து அந்த எழுவாய் செய்த, அவர் அது அப்படிங்கிறது எழுவாய், எழுவாய் செய்த செயலை குறிப்பது பயனிலை ஆகும். ஒரு தொடரில் எழுவாய் செய்யும் செயலை குறிப்பது பயனிலை ஆகும். இதற்கு சில உதாரணங்கள். மாதவன் சிரித்தான். மாதவன் செய்த செயல் என்ன? மாதவன் சிரித்தான். சிரித்தான் என்பது செயல். இப்ப இந்த தொடரில் சிரித்தான் என்பது பயனிலை. அடுத்த உதாரணம், மயில் ஆடியது. மயில் ஆடியது. மயில் செய்த செயல் என்ன? ஆடியது. இத்தொடரில் ஆடியது என்பது பயனிலை. ஒரு தொடர் எவ்வாறு அமையும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு தொடரில் எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் இந்த மூன்றும் இடம்பெற்றிருக்கும். ஒரு தொடர் இருக்குதுன்னா அந்த தொடர்ல எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் இம்மூன்றும் இடம்பெற்றிருக்கும். அதுபோல ஒரு சில தொடர்களில் எழுவாயோ செய்யப்படும் பொருளோ இல்லாமலும் அமையும். ஒரு சில தொடர்கள் எழுவாய் இல்லாம அமையலாம், ஒரு சில தொடர்கள்ல செய்யப்படும் பொருள் இல்லாமல் அமையலாம். அதுக்கான உதாரணங்கள் பார்க்கலாம். நிலா ஆடினாள். இத்தொடரில் நிலா ஆடினாள் அப்படிங்கிறதுல நிலா எழுவாய், ஆடினாள் என்பது பயனிலை. இத்தொடரில் செய்யப்படும் பொருள் இல்லை. அடுத்த உதாரணம், வண்ணம் தீட்டினான். இத்தொடரில் வண்ணம் என்பது செய்யப்படும் பொருள், தீட்டினான் என்பது பயனிலை. இத்தொடரில் எழுவாய் இல்லை. எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் மூன்றும் அமைந்து ஒரு தொடர் அமையும். இல்லை என்றில் எழுவாயோ செய்யப்படும் பொருளோ இல்லாமலும் ஒரு தொடர் அமைக்கலாம். ஒரு தொடர்ல எது எழுவாய், எது செய்யப்படும் பொருள், எது பயனிலை என்பதை அறிந்து கொள்ளலாம். தென்றல் நடனம் ஆடினாள். இத்தொடரில் தென்றல் என்பது எழுவாய், நடனம் என்பது செய்யப்படும் பொருள், ஆடினாள் என்பது பயனிலை. அடுத்த சொற்றொடர், ராதா கோவிலுக்கு சென்றாள். இத்தொடரில் ராதா என்பது எழுவாய், கோவிலுக்கு என்பது செய்யப்படும் பொருள், சென்றாள் என்பது பயனிலை. ஒரு தொடரில் எது எழுவாய், எது செய்யப்படும் பொருள், எது பயனிலை என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
சொற்றொடர் அமைப்பு முறையின் மன வரைபடம். சொற்றொடர் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். அதுல எழுவாய் என்றால் ஒரு தொடரில் யார், எது, எவை, எவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே எழுவாய். இது பெரும்பாலும் பெயர் சொற்களாக வரும். செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள் என்பது ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படு பொருள். செய்வதற்கான காரணங்களை குறிக்கும் சொல்லாக வரும். பயனிலை. பயனிலை என்பது ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலை என்கின்றோம். இது பெயர் சொல், அதாவது எழுவாய் செய்யும் செயலை குறிப்பது பயனிலை. இதற்கு சில உதாரணங்கள். எழுவாய்க்கு உதாரணம் திருவள்ளுவர், செய்யப்படு பொருளுக்கு உதாரணம் திருக்குறளை, பயனிலைக்கு உதாரணம் இயற்றினார். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். சொற்றொடர் அமைப்பு முறையின் புத்தக பயிற்சி. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. வினா எண் ஒன்று, எழுவாய் எப்போதும் டேஷ்களாகவே இருக்கும். ஆ வினைச்சொல், ஆ இடைச்சொல், இ பெயர்ச்சொல், ஈ உரிச்சொல். சரியான விடை இ பெயர்ச்சொல். எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். வினா எண் இரண்டு, பாடல் பாடினால். இத்தொடரில் டேஷ் இல்லை. ஆ எழுவாய், ஆ பயனிலை, இ செய்யப்படு பொருள், ஈ சொல். சரியான விடை இ செய்யப்படு பொருள். பாடல் பாடினால் இத்தொடரில் செய்யப்படு பொருள் இல்லை. பாடல் பாடினால் என்ற தொடரில் பாடல் என்பது எழுவாய், பாடினால் என்பது பயனிலை. எனவே இத்தொடரில் செய்யப்படு பொருள் இல்லை. வினா மூன்று, அமுதன் ஓடினான். இத்தொடரில் டேஷ் உண்டு. ஆ பயனிலை, ஆ செய்யப்படு பொருள், இ இடைச்சொல், இ உரிச்சொல். சரியான விடை ஆ பயனிலை. அமுதன் ஓடினான் இத்தொடரில் பயனிலை உண்டு. அமுதன் ஓடினான் என்ற தொடரில் அமுதன் என்பது எழுவாய், ஓடினான் என்பது பயனிலை. எனவே தொடரில் பயனிலை உண்டு. எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலைகளை எடுத்து எழுதுக.
வினாக்கள், இவற்றிற்கான விடை காணலாம். வினா எண் ஒன்று, மாதவி சித்திரம் தீட்டினாள். இத்தொடரில் மாதவி என்பது எழுவாய், சித்திரம் என்பது செய்யப்படு பொருள், தீட்டினாள் என்பது பயனிலை. வினா எண் இரண்டு, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இவற்றில் இளங்கோவடிகள் என்பது எழுவாய், சிலப்பதிகாரத்தை என்பது செய்யப்படு பொருள், இயற்றினார் என்பது பயனிலை. வினா எண் மூன்று, அன்பழகன் மிதிவண்டி ஓட்டினான். இவற்றில் அன்பழகன் என்பது எழுவாய், மிதிவண்டி என்பது செய்யப்படு பொருள், ஓட்டினான் என்பது பயனிலை. வினா எண் நான்கு, கிளி பழம் தின்றது. கிளி என்பது எழுவாய், பழம் என்பது செய்யப்படு பொருள், தின்றது என்பது பயனிலை. எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் ஆகிய மூன்றும் இடம் பெற்றுள்ள தொடர்கள் மூன்று எழுதுக. ஒன்று, கீதா பாடம் படித்தாள். இரண்டு, எழிலன் கவிதை எழுதினான். மூன்று, அம்மா உணவு சமைத்தாள். இந்த மூன்று தொடரிலும் எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் இடம்பெற்றுள்ளன. எழுவாய், பயனிலை மட்டும் உள்ள தொடர்கள் மூன்று எழுதுக. மரம் விழுந்தது. இரண்டு, குயில் கூவியது. மூன்று, அழகன் பேசினான். இந்த மூன்று தொடர்களிலும் எழுவாய், பயனிலை இடம்பெற்றுள்ளது, செய்யப்படு பொருள் இல்லை. பயனிலை செய்யப்படு பொருள் மட்டும் உள்ள தொடர்கள் மூன்று எழுதுக. ஒன்று, வண்ணம் தீட்டினான். இரண்டு, கவிதை படைத்தான். மூன்று, புத்தகம் வாங்கினான். இத்தொடரில் பயனிலை செய்யப்படு பொருள் இடம்பெற்றுள்ளன, எழுவாய் இல்லை. மாணவர்களை, இது போல எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் வரும் மாதிரி தொடர்களை அமைத்து பழகுங்க. நன்றி.